அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இளநீரை வச்சு ஒரு நபரை வசியம் பண்ணக்கூடிய பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய kali manthirigam YouTube channel சார்பாக வருகின்ற முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு மாந்திரிக பயிற்சி, அதாவது ஆன்லைன் மாந்திரிக பயிற்சி நடக்க இருக்குது. இந்த மாந்திரிக பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பம் இருக்கக்கூடியவங்க தாராளமாக கலந்துக்கலாம். இந்த இளநீர் வசிய பிரயோக முறையை உங்கள் வீட்டில் கணவர் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கணும், உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வசிய பிரயோக முறையை பயன்படுத்தலாம். அதே போல் உங்களுடைய மனைவி உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்கணும், உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் இந்த இளநீர் வசிய பிரயோக முறையை பயன்படுத்தலாம். இதை வந்து கணவன் மனைவி மேலே மட்டும்தான் பயன்படுத்த முடியுமா, மற்றவங்க மேலே பயன்படுத்த முடியாதா அப்படின்னா கிடையாது. சரிங்களா? உங்கள் நண்பர்கள் உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கணும், உங்களை எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் இங்கே நினச்சிங்க அப்படின்னாலும் இதை பயன்படுத்த முடியும். அதாவது இந்த இளநீர் வசிய பிரயோக முறையை பயன்படுத்த முடியும். அதே போல் வந்து அது சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், பிள்ளைகள் மேலே கூட இதை பயன்படுத்தலாம், தாய் தகப்பன் மேலே கூட இதை பயன்படுத்தலாம். அதாவது யார் மேலே வேண்டுமானாலும் இந்த இளநீர் வசிய பிரயோக முறையை பயன்படுத்தலாம். இந்த இளநீர் வசிய பிரயோக முறையை செய்யக்கூடிய முறைன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து சனிக்கிழமை நாட்களில் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா பௌர்ணமி இந்த மாதிரியான நாட்களில் வந்து இந்த இளநீர் வசிய பிரயோக முறையை பண்ணுறது நல்லது. இந்த இளநீர் வசியத்திற்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காப்பர் டம்ளரை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா காப்பர் செம்பை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா மண்ணால் ஆன ஒரு சின்ன பானை, சரிங்களா, சும்மா கை அடக்கத்துக்கெல்லாம் இருக்கும் பானை, அந்த மாதிரி அளவில் இருக்கக்கூடிய ஒரு மண் பானையை கூட, மண் பானைனா பெருசு கிடையாது, ஒரு கை அளவுக்கெல்லாம் இருக்கும், சரிங்களா, அந்த மாதிரியான பானையை கூட நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை மற்ற வந்து சாதாரண ஒரு சில்வர் செம்பு இதை வந்து பயன்படுத்த முடியுமா, இல்லை இல்லை வேறு எதையும் பயன்படுத்தலாமா அப்படின்னா பயன்படுத்தலாம், சரிங்களா, இல்லைன்னு கிடையாது, தாராளமாக பயன்படுத்தலாம். ஆனால் இந்த மண் காப்பர் இந்த மாதிரியான விஷயங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கூடவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இளநீர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இந்த இளநீர் வந்து நீங்கள் பூஜையை ஆரம்பிக்கும் போது அதை வெட்டினா போதும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே அதை வெட்டி டம்ளரில் ஊற்றி வச்சிடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இளநீரை வந்து நீங்கள் அந்த பூஜையை ஆரம்பிக்கும் போது மட்டும் அதை வெட்டி நீரை பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கிட்டா போதும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், சிறிதளவு வெட்டி வேர், சரிங்களா? சிறிதளவு வெட்டி வேர், சிறிதளவு மஞ்சள், சரிங்களா? இது வந்து கஸ்தூரி மஞ்சள் சொல்லுவோம் இல்லையா, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு பௌர்ணமி நாள் இல்லை வளர்பிறையில் செவ்வாய்க்கிழமை இல்லை அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு மண் கலயம் இல்லை அப்படின்னா காப்பர் பாத்திரம் இல்லை உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு பாத்திரத்தில் இளநீரை ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள், வெட்டி வேறு, லவங்கம், ஒரு ஏலக்காய் இதையெல்லாம் போட்டுட்டு நீங்கள் நல்லா உச்சி வேளையில், சரிங்களா, நீங்கள் நல்லா ஒரு உச்சி வேளையில் கிழக்கு முகம் பார்த்தபடி அமர்ந்து, வெறுந்தரையில் அமராதீங்க. ஏதாவது ஒரு துணி விரித்து, சுத்தமான ஒரு துணி விரித்து அதில் உட்காருங்க. உங்களுடைய இரண்டு உள்ளங்கையும் பார்த்திங்க அப்படின்னா ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு நீங்கள் அந்த இளநீர் இதெல்லாம் போட்டு வச்சிங்க இல்லையா, அந்த பாத்திரத்தை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. கிழக்கு முகம் பார்த்தபடி உட்காருங்க. வீடியோவில் சொன்ன மாதிரி அனைத்து பொருட்களையும் தயார் பண்ணிவிட்டு கிழக்கு முகம் பார்த்தபடி உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுடைய குலதெய்வத்தை மனசில் நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு யார் உங்களுக்கு வசியம் ஆகணுமோ அந்த நபருடைய உருவத்தை மனசில் நினச்சிட்டு உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் ஆம் ஏம் வசி வசி ஸ்வாஹா அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் உரியேற்றுங்க. சரிங்களா? உங்களால் வந்து எந்த அளவுக்கு உரியேற்ற முடியுமோ அந்த அளவுக்கு உரு கொடுங்க. அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் மந்திர எண்ணிக்கையை அதிகமாக உச்சரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இது அதிகமாக வேலை செய்யும். புரியுதுங்களா? இந்த மாதிரி மந்திர உரு கொடுத்த பிறகு இந்த நீரில் சிறிதளவு நீங்கள் குடிங்க. சரிங்களா? அதே போல் வந்து சிறிதளவு, ரொம்ப சின்ன அளவு நீரை எடுத்து சம்மந்தப்பட்ட நபர் மேலேயும் அவங்களுக்கு தெரியாத மாதிரி அவங்க முகத்தில் லைட்டாக சிறிதளவு, ரொம்ப தெளிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும், லைட்டாக சிறிதளவு அவங்களுடைய மேலே, சரிங்களா, இந்த நீரை நீங்கள் தெளிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர் உங்களுக்கு, சரிங்களா, யார் தெளிக்கிறாங்களோ அந்த நபருக்கு வசியமாவாங்க. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா எளிமையான வசிய பிரயோக முறை. இதெல்லாம் அனுபவத்தில் பயன்படுத்தி கைகண்ட பிரயோக முறை. மன உறுதியோடு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நூறு சதவீதம் வேலை செய்யும். சரிங்களா? மன உறுதியோடு நீங்கள் பிரயோகம் பண்ணீங்க அப்படின்னா நூறு சதவீதம் கண்டிப்பாக பலன் கொடுக்கும். நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா வருகின்ற முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு மாந்திரிக பயிற்சி நடக்க இருக்குது. இந்த மாந்திரிக பயிற்சியில் எந்த மாதிரியான விஷயங்கள் பயிற்சி அளிக்கப்படும் அப்படிங்கிற வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.